இந்த செய்வினைனா என்ன? செய்வினை அப்படின்னா ஒருத்தர் நல்லா இருக்கிறாங்க, அவங்கள கெட்ட சக்திகளை பயன்படுத்தி அவங்களுடைய செயல்பாடுகளெல்லாம் குறைக்கிறது, அவங்க சுகமாக வாழறதை கம்மி பண்ணுறது, இல்லை ஏதாவது நிறைய தொந்தரவு அவசியம் இல்லை, பொதுவான இடத்துல இப்படி ஏற்றிட்டு வாங்க. இந்த மாதிரி ஏற்றிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த அமானுஷ்ய சக்தியுடைய வீரியம் குறையும், விஷயங்கள் தாக்காது. இது வந்து பொதுவாகவே பயன்படுத்தலாம். இதை கெட்ட சக்திகள் நம்மகிட்ட வராமல் இருக்கிறதுக்கு பயன்படுத்துறது தான் இது. இந்த மாதிரியே நீங்கள் செய்துங்க.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செய்வினை அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை தான் எடுத்து பார்க்க போகிறோம். சரி, இந்த செய்வினைனா என்ன? செய்வினை அப்படின்னா ஒருத்தர் நல்லா இருக்கிறாங்க, அவங்கள கெடுக்கிறது, தேவையில்லாமல் அவங்கள கெடுத்து விட்டுறது. எதிர்பார்ட்டி எதிராளியாக இருப்பாங்க இல்லையா, சத்ருன்னு நம்ம சொல்லுவோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தர் மேலே, அவங்களுக்கு பிடிக்காதவர் மேலே ஒரு கெட்ட சக்திகளை பயன்படுத்தி அவங்களுடைய செயல்பாடுகளெல்லாம் குறைக்கிறது, அவங்க சுகமாக வாழறதை கம்மி பண்ணுறது, இல்லை ஏதாவது நிறைய தொந்தரவுகள் கொடுக்கறது, இப்படி வந்து அமானுஷ்ய சக்திகளை வச்சு ஏதாவது தொந்தரவு கொடுக்கறது. இதுக்கு பேர் செய்வினைன்னுவாங்க, இல்லை வைப்புன்னுவாங்க. நிறைய ரகம் இருக்குது இதில், நிறைய ரகமாக சொல்லப்படுறது. இது வந்து இன்றைக்கி நேரத்தில் பல ஆண்டு காலமாக, அந்த காலத்திலிருந்தே பல ஆண்டு காலமாக நம்பப்படுகிற ஒரு விஷயம். சரி, இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு பல கேள்விகள் இருக்குது. இந்த மாதிரிலாம் ஒருத்தருக்கு செய்வினை பண்ண முடியுமா, ஒருத்தரை கெடுக்க முடியுமா, ஒருத்தரை வந்து அமானுஷ்யத்தினால செய்ய முடியுமா அப்படிங்கிறது. அப்படிலாம் செய்யலாங்கிறது எல்லாருடைய நம்பிக்கையாகவும் இருக்குது. ஏன்னா அதனால் பாதிக்கப்பட்டவங்க அதை நம்புகிறாங்க. அதை பற்றி முழுசாக தெரியாதவங்க இதெல்லாம் சும்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அது அவர் அவர்களுடைய மனோநிலையை பொறுத்து. இதில் வந்து வாதம் செய்வது அப்படிங்கிறது இதில் நம்ம எடுத்துக்க தேவையில்லை. ஒருவேளை நமக்கு செய்வினை பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா, நமக்கு செய்வினை பண்ணிட்டாங்க, இதை நான் நம்புகிறேன், எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படின்னா, அவங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி செய்தால் அதில் மாற்றங்கள் ஏற்படும். என்னென்னலாம் இந்த மாதிரி அமானுஷ்யத்தினால் பாதிக்கப்படுறது உடைய அந்த பாதிக்கப்பட்டவங்களுடைய சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னா, அவங்க நல்லா கலகலன்னு பேசிக்கிட்டு இருக்கிறவங்க கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க தனிமைப்படுத்திக்குவாங்க. தனிமைப்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க ஒரு ஒரு வழக்கமாக மாதிரி இருக்க மாட்டாங்க. அப்புறம் உடல் கோளாறுகள் ஏதாவது ஏற்படும்.
மனக்கோளாறுகளுக்குள்ளே ஆட்கொள்ளுவாங்க. உடம்பு கோளாறும் ஆகும், மனக்கோளாறும் ஆகும். இந்த ரெண்டு விஷயமும் உண்டு. ரெண்டாவது, குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அது எதுக்கு தான் வருதுன்னு தெரியாது, தொட்டதுக்கெல்லாம் வரும். ரெண்டாவது, முடி கொட்டுதல் இருக்கும். தலைமுடி இருக்கு இல்லையா, நான் சொல்கிறது வயசாகி கொட்டுறது, நம்ம வயசுக்கெல்லாம் கொட்டுறதுன்றது கணக்கில் சேர்க்க முடியாது. ஒரு இளம் வயதில் இருந்து அதிகமாக முடி கொட்டுது, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முடி கொட்டுதல் அதிகமாக இருக்குன்னால அது நம்ம கொஞ்சம் யோசிக்கணும், என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்மளுடைய எண்ணங்கள் ஒரு நிலையாகவே இருக்காது, எப்போ பார்த்தாலும் எரிஞ்சு விழுவோம். இது மாதிரி எண்ணங்களில் நிறைய பிரதிபலிப்புகள் உண்டு. இந்த மாதிரி மாற்றங்கள், பண விரயங்கள் ஏற்படும். எங்கேயாவது அதாவது நிறைய தூக்கங்கள் வரும், இல்லை தூக்கமே வராது. அது மாதிரி நம்மளை சுற்றி யாரோ இருக்கிற மாதிரியே இருக்கும், இல்லை யாரோ நம்மளை ஏதோ ஒன்று பண்ணிடுவாங்கன்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி இப்போ ஒரு காரில் போனோம்னா, ஒரு வண்டியில் போகிறோம்னா ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு இவங்களுக்குள்ளேயே சில யோசனைகள் இருக்கும். இப்படி அவங்களுக்குள்ளேயே பல வகையான கற்பனைகளையும் பல வகையான பிரச்சனைகளையும் உருவாக்கி வைக்கும். இதுதான் அமானுஷ்ய சக்தியோடைய ஒரு பிரதிபலிப்பு, எல்லாராலையும் நம்பிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் பொதுவாகவே எப்போவுமே ஒரு பொதுவான வார்த்தைகளை பயன்படுத்தி தான் பேசுறது உண்டு. இந்த மாதிரிலாம் இருக்குன்னா முதல்ல ஒரு நல்ல மருத்துவரை முதல்ல பாருங்கள். அவங்கள பார்த்தா ஒருவேளை இதெல்லாம் மனம் சம்பந்தமான நோயாக இருந்தால் அவர்களுக்கு அதுக்கு என்னவோ அதை ட்ரீட்மெண்ட் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் இன்றைக்கி பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. இல்லை நான் அதெல்லாம் பார்த்துட்டேன், எனக்கு இது அமானுஷ்யம்தான் நல்லாவே தெரியுது, இல்லை என்னுடைய கணவர் அப்படி இருக்கார், இல்லை என் மனைவி அப்படி இருக்காங்க, இல்லை என் பொண்ணு அப்படி இருக்குது, எனக்கு தெரியுது, ஏதோ ஒரு அமானுஷ்யம் தெரியுது அப்படின்னா, அப்போன்னா நான் சொல்கிற மாதிரி ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. அதில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இதெல்லாம் பழைய காலத்துலேருந்தே செய்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். சரி, என்ன செய்யலாம்? சம்மந்தப்பட்டவங்க இப்போ இன்னாருக்கு தான் செய்வினை இருக்குது, நம்ம வீட்டில் நம்ம கணவனுக்கோ இல்லை மனைவிக்கோ இல்லை பெண்ணுக்கோ பையனுக்கோ அம்மாக்கோ அப்பாக்கோ இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா, அவர்கள் பயன்படுத்திய துணி அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த துணி எடுத்துங்க. அந்த துணி எடுத்து அது காட்டனாக இருந்தால் நல்லாயிருக்கும், காட்டன் துணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு காட்டனில் ஒரு துணி எடுத்து அவங்க பயன்படுத்த வைங்க. எதுக்காகன்னா அந்த துணியை நம்ம வந்து இந்த விளக்கு ஏற்றுற திரி செய்யணும், அந்த துணியில் திரி செய்யணும். அது வந்து இப்போ பாலிஸ்டர் துணி மற்ற துணிகளில் அந்த திரி செய்ய முடியாது. அதனால் ஒரு காட்டன் துணியை எடுத்து அதை அவங்கள பயன்படுத்த வைங்க. ஒரு 10 முறையாவது பயன்படுத்தியிருக்கணும். அவங்க போட்டு கழட்டி அப்புறம் துவச்சி திரும்பியும் போட்டு கழட்டி துவச்சி அது மாதிரி இருக்கணும். அது மாதிரி அவங்க பயன்படுத்தின துணியாக இருக்கணும். இப்போ இப்படி இல்லை காட்டன் துணியாக அப்படி இல்லைன்னா அவங்க பயன்படுத்தினா தலகாணி, தலை வச்சு படுக்கிற தலகாணி இருக்கு இல்லையா, அது காட்டனில் கவர் போட்டிருக்கணும் அந்த தலகாணிக்கு மேலே. இல்லை அப்படின்னா ஒரு நல்ல காட்டன் வெள்ளை துணி இருக்குது பாருங்கள், அந்த காடா துணின்னு சொல்லுவாங்க. அது ஒரு சிகப்புகளே ஏதோ ஒன்று, ஒரு காட்டன் எதுவாக இருந்தாலும் காட்டன் துணியாக இருக்கணும். அதை எடுத்து தலகாணியில் சுற்றி அதில் அவங்கள வந்து படுக்க வைக்கணும். இல்லை படுக்கையில் விரிச்சியும் விடலாம் காட்டன் துணி. எப்படினாலும் சரி அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு பொருளாக இருக்கணும் துணி. அந்த துணியை வாங்கி அதை எடுத்து என்ன பண்ணுங்க, துவைக்காமல் லைட்டாக லைட்டாக அலசி அதை வந்து பிழியாமல் அலசணும். ஆனால் பிழியக்கூடாது. பிழியாமல் நிழலில் காய வைக்கணும், வெயிலில் இருக்கக்கூடாது. நிழலில் காய வச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து துண்டு துண்டாக கிழித்து திரி மாதிரி சுருட்டிக்கணும். நம்ம இப்போ நம்ம விளக்கேற்றுற திரி இருக்கு இல்லையா, அந்த திரி மாதிரி சுருட்டிக்குங்க. நான் சொல்கிறது ஒரு 30-40 இது திரி மாதிரி செஞ்சுக்கணும். செஞ்சுக்கிட்டு இலுப்ப எண்ணெய் நமக்கு தேவை. ஒரு அரை லிட்டர் இலுப்பெண்ணெய் வாங்கிக்கிங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு அரை லிட்டர் தேங்காய் வாங்கிக்கிங்க. இலுப்பெண்ணெய், தேங்காய் இந்த ரெண்டு. அதுக்கப்புறம் சாம்பிராணி தைலம்னு நாட்டு மருந்துகளில் கேளுங்க, சாம்பிராணி தைலம்னு ஒரு பொருள் இருக்குது. அந்த சாம்பிராணி தைலத்தை ஒரு 50 கிராம் இதில் ஊற்றிங்க. அது இலுப்பெண்ணெய் தேங்காய் ரெண்டும் ஊற்றிட்டீங்க. அதுக்கப்புறம் சாம்பிராணி தைலத்தை ஒரு 50 கிராம் அதில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு அரகஜா அப்படின்னு சொல்லி நாட்டு மருந்துகளில் கேட்டால் கிடைக்கும். அரகஜான்னு சொல்லிட்டு அது ஒரு 10-30 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். 10 ரூபா 20 ரூபா தான் அந்த டப்பா, ஆர்டினரி சாதா ஐட்டம். அதையும் அது வந்து கருப்பாக இருக்கும். அதை வாங்கி அந்த எண்ணெயில் நல்லா கலந்துருங்க. தேவதாரு அப்படின்னு நாட்டு மருந்துகள்லேயே கிடைக்கும். தேவதாருன்னு ஒரு கட்டை, அதெல்லாம் வந்து ஒரு 20 ரூபா 30 ரூபா தான் இருக்கும். ஒன்று ஒரு பீஸே 5 ரூபா 10 ரூபா தான் இருக்கும். தேவதாருன்னு ஒரு கட்டை இருக்குது. அதையும் வந்து சும்மா ஒரு 2 பிட்டு இப்படி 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 விரல் அளவுக்கு 2 பிட்டு இருந்தால் போதும், பார்த்துங்க. அதையும் எடுத்து அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுடுங்க. இப்போ எல்லாம் இதெல்லாம் ஒரு கலவையாக இருக்கு இல்லையா, இந்த எண்ணெயை இப்போ காய்ச்சுங்க. காய்ச்சணுன்னா நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சலாம். அந்த எண்ணெயை காய்ச்சிட்டு எல்லாம் ரெடி ஆகி காய்ச்சி முடிச்சோடனே அதை இறக்கிடுங்க. இறக்குன உடனே கருங்குங்குளியம்னு ஒரு பொருள், கருப்பு குங்குளியம், அதுவும் நாட்டு மருந்து கிடைக்கும். அது ஒரு சும்மா நமக்கு வந்து ஒரு 10 கிராம் போதும். அது அதை பொடி பண்ணி அந்த எண்ணெயில் தூவிடுங்க. அவ்வளோதான். இதை வடிகட்டிங்க. அந்த எண்ணெயை வடிகட்டி எடுத்து வச்சுங்க. இந்த எண்ணெயை ஒரு அகல் விளக்கில் ஊற்றி இந்த இவர் யாருக்கு நமக்கு அந்த மாதிரி ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இருக்குன்னு முடிவு பண்ணி ஒரு காட்டன் துணி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை எடுத்து திரியாக போட்டு விளக்கேற்றுங்க. இவ்வளோதான். இதை எங்கே ஏற்றணும்? சாமிக்கிட்ட ஏற்றக்கூடாது. ஹாலில் ஏற்றலாம், இல்லை சம்மந்தப்பட்ட ஒரு படுக்கிற இடத்துல இருக்கலாம், பெட்ரூமில் ஏற்றலாம், இல்லை ஹாலில் ஏற்றி வச்சுட்டு வரலாம், இல்லை ஒரு மொட்டை மாடி இருக்குன்னா அங்கே ஏற்றலாம், எங்கே வேணாலும் ஏற்றலாம். சாமி ரூம் அவசியம் இல்லை. அங்கே ஏற்றினாலும் தப்பு இல்லை, அது அவசியம் இல்லை. பொதுவான இடத்துல இப்படி ஏற்றிட்டு வாங்க. இந்த மாதிரி ஏற்றிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த அமானுஷ்ய சக்தியுடைய வீரியம் குறையும். அந்த வீரியத்தை குறைக்கணும். அடுத்தது குலதெய்வ வழிபாடு ரொம்ப அவசியம். குலதெய்வத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு பொங்கல் வச்சுட்டு வந்துருங்க. அந்த கோயிலுடைய வழிபாடு படி ஒரு பொங்கல் வைக்கணும். இது வந்து குலதெய்வத்துக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு அந்த குலதெய்வ மண் இருக்குல்ல, குலதெய்வ கோயிலேருந்து மண், அதை கொண்டாந்து அவங்க படுக்கிற தலகாணி கீழே கொஞ்சம் வச்சுக்கலாம்.
குலதெய்வ கோயிலேருந்து மண் கொண்டு வந்து வைக்கலாம். அப்படி இல்லை எனக்கு குலதெய்வமே தெரியல அப்படிங்கிறவங்க ருத்ரமான தெய்வ கோயில் எதுன்னு பார்க்கணும். ருத்ரனா காளி கோயில், துர்க்கை கோயில், வனபத்ரகாளி, இப்படி வந்து கொஞ்சம் வீரிய சக்தியோடு இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி கோயிலில் இருந்தும் மண் கொண்டு வரலாம். கொண்டு வந்து அதை எடுத்து ஒரு சின்ன மூட்டையாக கட்டி தலகாணி கீழே வைக்கலாம். ஒரு 3 மாதம் வச்சுருந்துட்டு எடுத்து போய் தண்ணியில் போட்டுடணும். அதை ரொம்ப நாள் வச்சுக்கூடாது. திரும்பியும் தேவைன்னா அடுத்தது கொண்டு வரலாம். இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். அதுக்கப்புறம் அவர்கள் பயன்படுத்தும் செருப்பு இருக்குது இல்லையா, அவங்க பயன்படுத்துவாங்க. இப்போ யாரை நம்ம அந்த மாதிரி செய்வேன்னு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நீங்கள் நம்புறீங்களோ அவங்க பயன்படுத்தக்கூடிய செருப்பு அது கொஞ்சம் பழசாக இருக்கணும். ரொம்ப புதுசெல்லாம் பயன்படுத்துறதுல பழசாக இருந்தால் அதை கொண்டு போயிட்டு எங்கே இருக்கிறீங்களோ எதிர் எதிர் திசையில் கொண்டு போய் போட்டு வரணும். உதாரணமாக இப்போ நீங்கள் இங்கே இருக்கிறீங்க, உங்கள் இடம் இப்படிதானா, உங்கள் வீட்டிலேருந்து ரைட் சைடு, உங்கள் வீட்டுடைய வாசல் நம்ம வெளியில் போகிறோம், அதிலேருந்து சோத்துக்கை பக்கம் ரைட் சைடில் ஒரு 3-4 கிலோமீட்டர் கழித்து கொண்டு போய் எங்கேயாவது போட்டுட்டு வந்துடணும். அதாவது ஒரு ஜோடி 2 செருப்பு இருக்கு இல்லையா, அப்படி ஒன்று அங்கே போடணும். இன்னொன்று இடது கை பக்கம், உங்கள் வீட்டிலேருந்து இடது கை ஒரு 3-4 கிலோமீட்டர் போகணும். போயிட்டு அங்கே கொண்டு போய் தூக்கி போட்டுட்டு வரணும். இந்த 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 இது வந்து ஒரு செருப்பு சம்மந்தமாக இது பயன்படுத்த. அப்புறம் புது செருப்பு நீங்கள் பயன்பாட்டில் கொண்டு வரலாம். அதுக்கப்புறம் அவங்க பயன்படுத்தி போட்ட துணி எப்படின்னா அது வந்து பாலிஸ்டராக இருக்கணும், அதாவது காட்டனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது திரிக்கு தான் அந்த மாதிரி வேணும். பயன்படுத்தின துணி என்ன பண்ணும், எடுத்து ஒரு இரும்பு துண்டை வச்சு அந்த துணியில், இப்போ அவங்க ஒரு ஆணாக இருக்கணும், ஒரு சட்டை, ஒரு பேண்ட் இருக்கும், ஒரு உள்ளாடைகள் இருக்கும், எல்லாத்தையும் ஒன்றா வச்சு ஒரு இரும்பு நல்லா கனமான இரும்பு துண்டை வாங்கி வச்சு நல்லா கட்டி கொண்டு போய் எங்கேயாவது தண்ணியில் போட்டுடணும். பெண்ணாக இருந்தால் அவங்களுடைய ஜாக்கெட்டு, புடவை, இல்லை சுடிதாரு, இல்லை உள்ளாடைகள் இதெல்லாம் ஒன்றா வச்சு நல்லா இறுக்கி கட்டணும். அந்த ஒரு இரும்பு துண்டை வச்சு இறுக்கி கட்டி அதை கொண்டு போய் எங்கேயாவது தண்ணியில் கொஞ்சம் பக்கமாக இல்லாமல் கொஞ்சம் தூரமான தண்ணியில், ஏரிகள், ஏரி தண்ணிகளில் அந்த மாதிரி போடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். பெண்கள் அடுத்ததாக இருந்தால் அடிமுடியை கரெக்டாக அமாவாசை அன்னைக்கு கட் பண்ணுங்க. பெண்களாக இருந்தால் இந்த கூந்தல் முடி இருக்கு இல்லையா, அதில் அடி முடியை கட் பண்ணலாம். கட் பண்ணி கொண்டு போய் அதை நெருப்பில் இடலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் பின் பக்கத்தில் இருந்து கொஞ்சம் முடியை கட் பண்ணி நெருப்பில் போடலாம். இதுதான். இதெல்லாம் ஒரு குட்டி குட்டி விஷயம். ஒரு அமானுஷ்யம் நம்மளுடைய கணவரையோ மனைவியோ அம்மாவையோ அப்பாவையோ அக்காவையோ தங்கச்சியோ பாதிச்சிருக்குன்னு நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா அதுக்கு இப்போ நான் சொன்ன எளிமையான வழிமுறைகள் செய்தீங்கன்னா அந்த அமானுஷ்ய சக்தி வீரியத்தில் இருந்து கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்குங்கிறது நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம் இது. ஏன்னா இந்த அமானுஷ்ய சக்திகள் இருந்தால் என்னென்ன நடக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பரிகாரத்தை செய்யும் போது அதில் ஒரு சில மாற்றங்கள் இருக்கும். இன்னும் கூட நிறைய இதுலேயே விஷயங்கள் இருக்குது. எப்படின்னா அந்த ஆட்டு தும்டி காயின்னு ஒரு காய் இருக்குது. அந்த காயால் உடம்பெல்லாம் சுற்றி எடுத்தும் போயிட்டு நெருப்பில் போடுறதெல்லாம் இருக்குது. கிராமங்கள்லாம் அதெல்லாம் ரொம்ப பழக்கமான ஒரு விஷயம்.
அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த வெள்ளருக்கு செடி இருக்குல்ல, எருக்கஞ்செடி, அதில் வெள்ளருக்கு செடினா கொஞ்சம் விசேஷம். வெள்ளருக்கு இல்லைன்னா சாதாரணமாக எருக்கஞ்செடி இருக்குல்ல, அதோடைய அந்த செடியோடைய வேறு அதை கொஞ்சம் எடுத்து கோமியத்தில் அலம்பி அதை கொண்டாந்து தலைமாட்டில் வச்சுக்குவாங்க. தலைமாட்டில் வச்சு அந்த மாதிரி அமானுஷ சக்தியுடைய வீரியங்கள் குறையும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்றும் இருக்குது. இந்த எருக்கஞ்செடியை வந்து உடச்சிங்க, அந்த இலையை உடச்சிங்கன்னா அப்படியே பால் நிறைய கொட்டும். ஒரு சராசரி இந்த துணி இருக்குது பாருங்கள், இந்த லைனிங் துணின்னு சொல்லுவாங்க. அந்த ஜாக்கெட் தைக்கிறதா இருந்தால் அதுக்குள்ளே வைப்பாங்க லைனிங் துணி. அது சிகப்பு கலர் துணியை வாங்கிக்கணும். சிகப்பு கலர் லைனிங் துணி ஒரு அரை மீட்ரு வாங்கின்னு வந்து அதை நம்ம முதல்ல நல்லா தண்ணியில் அலசி, ஏன்னா அதில் கஞ்சி மாதிரி இருக்கும், கொஞ்சம் முறை முறைன்னு இருக்கும் அந்த துணி. அதை நல்லா அலசிட்டு, அதை பிழிஞ்சு நிழலில் காய வச்சுக்கணும். அது 2-3 வாட்டி அலசணும். அது வந்து முறை முறை தன்மை போகணும். சராசரியாக இப்போ நம்ம பயன்படுத்துகிற அந்த கர்ச்சீஃப் மாதிரி சாதாரணமாக ஆயிடணும் அந்த துணி, சாஃப்டாக ஆயிடணும்னு வச்சுக்கோமே. அந்த மாதிரி அந்த துணியை ஒரு 3-4 வாட்டி நல்லா அலசிட்டு அதில் என்ன பண்ணணும்னா, காஞ்ச உடனே அந்த அந்த எருக்கஞ்செடியோடைய இலையை உடைக்கிறோம் அப்படின்னா பால் வரும். அந்த பாலை எடுத்து எடுத்து இந்த தண்ணியில் இந்த துணியில் ஃபுல்லாக நனைச்சி விட்டுடணும். அங்கே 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 அது உடச்சி உடச்சி உடச்சிங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும் பால். அது ஒரு ஒரு எது எங்கே உடைச்சாலும் பால் கொட்டும் அதில். அந்த செடிக்கு மட்டும். அது எதுன்னு தெரியும் இல்லையா? எருக்கஞ்செடின்னா இந்த பிள்ளையார் சதுர்த்திகள் வந்து பிள்ளையாருக்கு மாலை போடுவாங்க, எருக்க மாலை தான் போடுறது உண்டு. அந்த செடி தான் அது. அதில் வெள்ளருக்கு கிடைச்ச விசேஷம். வெள்ளருக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சம் பரவாயில்ல, நீங்கள் வந்து இதை எடுத்து உடச்சி உடச்சி வச்சு வச்சிங்கன்னா அந்த பால் ஈரம் வந்து அந்த துணி பூரா பட்டிருக்கும். அது பூரா பட்டு அதை என்ன பண்ணணும்னா அந்த துணியை நல்லா நிழலில் காய வைக்கணும். அந்த இப்போ நம்ம நினச்ச துணியை நிழலில் காய வச்சு, ஆனால் முடிஞ்ச மட்டும் கொஞ்சம் நல்லா ஈரம் ஆகணும். அது அந்த பால் வந்து அந்த துணி பூரா நீங்கள் கம்மி துணி கூட வெட்டிக்கலாம், ஒரு கை அளவு கூட வெட்டிக்கிங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து அந்த பால் நல்லா நனைஞ்சி ஆகணும். இந்த மாதிரி அதில் எல்லாம் நனைச்சி முடிச்சுட்டு அதை என்ன பண்ணணும்னா காய வச்சு அதை கற்பூரம் வச்சு கொளுத்தணும். அந்த துணியை கற்பூரத்தினால கொளுத்துங்க. கொளுத்திங்கன்னா கறி மாதிரி ஆகிடும். ஒரு கிண்ணத்தில் கொட்டி வச்சிங்கன்னா அந்த கிண்ணத்தில் இதாவது பாருங்கள், அதில் இந்த சாம்பிராணி தைலம்னு முதல்ல சொன்ன பாருங்க, அதை ஒரு 3-4 சொட்டு விட்டு குழப்பிங்கன்னா மை மாதிரி ஆகிடும். அது ஒரு 3-4 சொட்டு விடணும். அந்த சாம்பிராணி தைலத்தை விட்டு மை மாதிரி அந்த மையத்தை நெத்திலேயோ உச்சந்தலையிலையோ வைக்கலாம். அதுவும் வந்து ஒரு கூடுதல் பலனை கொடுக்கும். நல்ல இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா. நீங்கள் இதெல்லாம் வந்து எளிமையான ஒரு விஷயம், கிராமங்களில் செய்கிறது தான் இது, வேறு ஒன்றும் கிடையாது. இன்னும் பெரிய மந்திரங்கள்லாம் சொல்லணும் அப்படி இப்படிலாம் எதுவுமே கிடையாது. கிராமங்களில் செய்துக்கிட்டு இருக்கிற ஒரு வழக்கமான ஒரு விஷயம் தான் அது. எப்படின்னா, இந்த எருக்கஞ்செடியுடைய நாரை உருவி இடுப்பில் கட்டிக்குவாங்க அருணாக்கயிறு மாதிரி, இந்த காற்று கருப்பு அண்டாமல் இருக்கிறதுக்கு.
இதெல்லாம் யாருக்காவது தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் கூட சொல்லுங்கள். எங்கள் ஊரில் இந்த இது மாதிரி பண்ணுறது வழக்கம், இந்த இடுப்பில் கட்டுறதெல்லாம் உண்டு அப்படின்னு சொல்லலாம் நீங்கள். அந்த மாதிரி அந்த மையை நீங்கள் எடுத்து நெத்தியில் இட்டுக்கலாம், உச்சந்தலையில் இட்டுக்கலாம், பாதத்தில் இட்டுக்கலாம். எங்கேயாவது வெளியில் போகிறோம்னா வெளியில் தெரிய வேண்டாம், நெத்தியில் தெரிஞ்சால் ஒரு மாதிரி இருக்குன்னா உச்சந்தலையிலையும் பாதத்துலையும் வச்சுக்கிட்டு நீங்கள் போயிட்டு வரலாம். அமானுஷ்யங்கள் தாக்காது. இது வந்து பொதுவாகவே பயன்படுத்தலாம். இதை கெட்ட சக்திகள் நம்மகிட்ட வராமல் இருக்கிறதுக்கு பயன்படுத்துறது தான் இது. இந்த மாதிரியும் நீங்கள் செய்துங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த சில சிம்டம்ஸ்லாம் இருக்குது, எனக்கு இப்படிலாம் இருக்குது என் குடும்பத்துக்குன்னா நீங்கள் அதை நம்புறீங்கன்னா இதை செய்து பாருங்கள். இது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து எல்லா விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுக்கிரகமும் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.